Manavala Nagar K E N C அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கான இலவச மிதிவண்டி வழங்கும் விழா அமைச்சர் எம்எல்ஏக்கள் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி அரசு பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன்படி திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள கே இ என் சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று மாலை மூன்று முப்பது மணியளவில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட கலெக்டர் தா பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். Tiruvallur M L A V G Rajendran, Tiruttani M L A S Chandran, மாவட்ட அவைத்தலைவர் கே திராவிட பக்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் எஸ் ஞானசேகரன் நன்றி தெரிவித்தார். இதில் அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி பேசினார். அப்போது தமிழ்நாடு அரசு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குவதற்கு காரணம் நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே என்று பேசினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆய் பதினேழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு மாணவ மாணவியர்களுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் எட்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி அறுபது ரூபாய் மதிப்பிலான நிதி வங்கிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதல் கட்டமாக இன்று மணவாள நகரில் உள்ள கே இ என் சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் முன்னூத்தி எட்டு மாணவ மாணவியர்களுக்கு இந்த மிதிவண்டி வழங்குவதாக தெரிவித்தார். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மூலமாக ஒவ்வொரு கல்வி ஆண்டிற்கும் நான்கு இணை சீருடைகள் தைத்து வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் க ஹரிகிருஷ்ணன், எஸ் மகாலிங்கம், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் வி எஸ் நேதாஜி, நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன், நகராட்சி முன்னாள் தலைவர் பொன் பாண்டியன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் என் நந்தகோபால், ஆசிரியர் கூட்டமைப்பு தலைவர் ச அருணன், ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் மோகனசுந்தரம், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் போ நடராஜன், நிர்வாகிகள் K A Mathiyazhagan, Koppur T Dilipkumar, Meiyazhagan, C R Kumaran, Delhi A S Mani, Dravida Mani, R Rajendra Kumar, Ramadoss, Perumal, Vasu, Kanchipadi Saravanan, துணைத் தலைவர் சிசு ரவிச்சந்திரன், பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் பிரபாகரன், சரளா, வசந்தி, விழா குழுவினர் ஆனந்த், டென்னிசன், செல்வகுமார், ஹரிபாபு, மாலதி, ரேவதி, நித்யா, பிரியா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சங்கீதா, துணைத் தலைவர் ஏ வி ஷீபா, உறுப்பினர்கள் நீலகண்டன், கருணாநிதி, ராஜேஸ்வரி, ரேகா, பவித்ரா, கே எஸ் சங்கீதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Audio Jungle.